பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. ஒப்புரவாகுதல் ஊழியத்தை செய்ய இந்த தருணத்தை கொடுத்தீங்கப்பா. தாழ்த்தி படைக்கிறேன். இந்த செய்தி அநேக இருதயத்தை கண்களை திறக்கட்டும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தேவன் என்றிருக்கிற சதா காலமும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நடத்துவார். இன்றைய தினத்தில் வேலையில், தொழிலில், பிள்ளைகள் படிப்பு, பரீட்சையில் கர்த்தர் நடத்தி செல்வார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நடத்துவார், நித்தமும் நடத்துவார். மகா வறட்சியான காலத்தில் ஆத்மாவை திருப்தியாப்பி எலும்புகளை நிணமுள்ளதாக்கி வற்றாத நீர் செழிப்பான தோட்டத்தை போல இருக்கும். கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையில உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். இறை வார்த்தைக்கு போவோம். வாசிக்கலாம். நீதிமொழி இருபத்தெட்டு பதிமூணு.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
ம் சரி பாருங்க, அறிக்கையிட்ட பாவம் மன்னிக்கப்பட்டது, மன்னிக்கப்பட்ட பாவம் மறக்கப்பட்டது. இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். அறிக்கையிட்ட பாவம் மன்னிக்கப்பட்டது, மன்னிக்கப்பட்ட பாவம் மறக்கப்பட்டுச்சு. சரி, நீங்கள்லாம் எதெல்லாம் அறிக்கை செய்தீங்களோ கர்த்தர் அதை மன்னிச்சுட்டு அதை மறந்துட்டார், அவ்வளோதான். அறிக்கை செய்தீங்க, ஆண்டவர் மன்னிச்சிட்டார். அதை விட்டு விடுறீங்க, இறக்க பெறும். அப்போ ஆண்டவர் இன்னைக்கு யாரெல்லாம் தேவ இறக்க வேணும், அந்த மன்னிக்க முடியாத காரியங்களை மன்னிக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர் அறிக்கை செய்கிறோம், பாவத்தை அறிக்கை செஞ்சிட்டாங்க, மன்னிச்சிருங்க. கிறிஸ்து மன்னிச்சது போல ஒருவரை ஒருவரை மன்னிங்க. நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி செய்துட்டேன் தயவு செய்து அப்படின்னு ப்ளீஸ் கேட்டாங்கன்னா, இல்லை நம்ம போய் அவங்ககிட்ட போய் கேட்டுருங்க. கேட்குறது கஷ்டமாக இருக்குது. இல்லாட்டா நம்ம பிறர் வந்து நமக்கு எதிரடையாக தப்பு செஞ்சு மன்னிப்பு கேட்டால் கொடுத்துருங்க. ஏற்றுக்கொள்வது கஷ்டம்தான். அதெல்லாம் உண்டாகிற தேவ ஆசீர்வாதம், நித்திய ஜீவன், அது நிறைய ஆசீர்வாதங்கள். அப்படி மன்னிக்கிறதுனால நம்மகிட்ட இருக்க மனம் பாரம் போயிடும், நம்முடைய ஆத்தும ரட்சிப்பு இன்னும் விடுதலை ஆயிரும். நீங்கள் சமாதானமாக இருக்கணும், நல்லா தூங்கணும் அப்படின்னா பிறர் மன்னிச்சு பாருங்க. எப்பேற்பட்டவங்களும் அந்த கஷ்டம்தான். அந்த மன்னிக்கிறது ரொம்ப கடினமான பகுதி தான். அதை மன்னிச்சு பாருங்களேன். விரோதமாக பேசுகிறத வார்த்தைகளை மன்னிச்சிருங்க. அதில் மனசில் வச்சுக்கிற நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம நிம்மதி தான் போகும், நம்ம சமாதானம் போகும், இன்னும் நம்ம தூக்கம் போகும். ஆண்டவரே சொல்லிட்டார், கிறிஸ்து உங்களை மன்னிச்சது போல நீ பிறரை மன்னிங்க, கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல நீங்கள் பிறரை ஏற்றுக்கொள்ளுங்க.
இதுதான் உண்மையா என்ன கிறிஸ்தவ வாழ்க்கை. அதை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்திக்கங்க. சின்ன சின்ன விஷயத்தில் தப்பு நடந்து மன்னிச்சு சரி விட்டுரு, சரி பரவாயில்ல. அதே மாதிரி நீங்கள் சின்ன தப்பு நடந்துட்டு ஆண்டவரை மன்னிச்சிருங்க. இந்த தப்பு பண்ண விட்டு சாரிங்க, தெரியாமல் பேசிட்டேன், தெரியாமல் அப்படி கேட்கறதுனால நம்ம கிரீடை விழுந்து போகிறது இல்லையே. அப்படி கேட்கறதுனால நம்ம தாழ்ந்து போகிறதுனால நம்ம குறைஞ்சி போகிறதும் இல்லையே. அதனால் தேவ பிள்ளைகள் இன்றைக்கு மன்னிக்கப்பட்ட அறிக்கை செய்த பாவம் மறக்கப்பட்டு, அறிக்கை செஞ்சிட்டாலும் மன்னிச்சிட்டார், மன்னிச்சிட்டாலும் மறந்தாச்சு. தேவன் மன்னிச்சு மறந்துறவர். அதே நினச்சிக்கிட்டு இருக்கிறது. நம்மளுடைய பாவத்தை நினைக்கத்தானே அவர் பல கோடி மக்கள் வாழுகிறதுல அவர் மன்னிக்கிறவும் மறந்தவும் செய்வார். இந்த செய்தியின் மூலமாக பிள்ளையை மன்னிக்க முடியலையா, மனைவியை, மனைவி கணவனை, பிள்ளைகளை, பக்கத்து வீட்டு உறவுகளை இப்படி பேசிட்டாங்கன்னு நினைக்க காயமாக இருக்குதா, அடிச்சிட்டாங்கன்னு காயமாக இருக்கா, வலி இருக்குதா, மனசில் வலி, அவங்க பேசின வார்த்தைகள், மன வேதனைகள், அது ஒரு நீங்காத ஒரு ஒரு அடையாளமாக இருக்குதா? பயப்படாதீங்க. மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு மன்னிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியில் ரொம்ப ஆழம் இருக்குது. தன்னை விரோதித்து அவங்களை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் காரித்து போன கன்னத்தில் அறைஞ்சவனை தனக்கு விரோதமாய் பாவிகளால் வந்த விபரீதங்களை சகிச்சாரே. தனக்கு விரோதமாய் பாவிகளால் செய்த விபரீதங்களை, எவ்வளோ பெரிய விபரீதங்கள், கொடூரமாக கொலை செய்தார்கள். குத்துண்டவராக, காயப்பட்டவராக, சரீரெல்லாம் நமக்காக சல்லடையாக பிக்கப்பட்டதே, ஈவு இரக்கம் இல்லாமல் கடினமாய் நடத்தினார்களே. ரத்தம் சிந்த சிந்த, ரத்தம் சொட்ட சொட்ட சவுக்கால் அடித்து சரீரத்தை பிச்சாங்களே. யோசிச்சு பாருங்க. கொலை செய்ய ஒப்பு கொடுத்தார், விற்கப்பட ஒப்பு கொடுத்தார். அப்போதும் பிதாவை நோக்கி இந்த ஜெபந்தவன் தான் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்களே. தேசிய மரணத்தார். பிதா தம்முடைய முழு மனுக்குலத்தையும் காமிக்கிறார், ஒரு சந்ததியை காண்பிக்கிறார். அந்த மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். ஒரு சந்ததி அவர் மூலமாய் நாம் எல்லாரும் அவருடைய சந்ததி, கிறிஸ்துவின் சந்ததி, நித்திய ராஜ்யத்துக்குரிய செய்தி மூலமாக தேவ பிள்ளைகளை இப்பொழுதே உங்கள் பாவான ஆண்டோட்ட அறிக்கையிட மன்னிக்க தயவாக இருக்கு. மற்றவங்க செய்துட்டா அவங்கள மன்னிச்சு ஒப்புரவாகியிருக்கு. தாமதப்படுத்த வேண்டாம். இன்றைய ரட்சணிய நாள், இதே அனுக்கிரக காலம். ஒருவர் ஒருவர் ஒப்புரவாகி சமாதானத்தோடு காணப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவ ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.